Hi friends, welcome to Chinthai jobs. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாவட்ட சமூக நலத்துறையின் கீழ் ஒருங்கிணைந்த சேவை மையத்திலிருந்து வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு பணிகளுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒன்று பார்த்தோம்னா பாதுகாவலர், இன்னொன்று வந்து வழக்கு பணியாளர் அப்படின்னு சொல்லி இரண்டு நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு பார்த்தோம்னா 12/7/2024 தான் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்குறாங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனே ரீச் ஆகும். நம்ம சேனலில் இருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் வந்து டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். இப்போ பார்த்தோம்னா அரியலூர் மாவட்டத்திலிருந்து இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. என்னென்னு பார்த்தோம்னா, குடும்பம் மற்றும் பொது இடங்களில் வன்முறையால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு தேவைப்படும் அவசர கால மீட்பு, மருத்துவ உதவி, மனநல ஆலோசனை, காவல் உதவி, சட்ட உதவி, தற்காலிக தங்குமிடம், உணவு ஆகியவற்றை வழங்கி அவர்களை பாதுகாக்க சமூக நலத்துறையின் கீழ் சகி ஒருங்கிணைந்த சேவை மையம் OSA செயல்படுகிறது. அதில் பணிபுரிய கீழ்கண்ட நிலைகளில் ஒப்பந்த பணியாளர்கள் வந்து தேர்வு செய்யப்பட உள்ளனர். அரியலூர் மாவட்டத்தில் கீழ்கண்ட அலுவலகத்தில் தங்கள் சுய விவரங்களுடன் 12/7/2024 மாலை 5:45 மணிக்குள் வந்து விண்ணப்பிக்குமாறு தெரிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீங்கள் சப்போஸ் இந்த ஜாப்க்கு அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் ரீட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த ஒரு ஜாப்க்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் ஃபுல் இன்ஸ்ட்ரக்ஷனுமே கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பதவி வந்து வழக்கு பணியாளர் அப்படிங்கிற இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. பணியிடம் ஒன்று. கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தோம்னா PSW and MSW கொடுத்துருக்குறாங்க. அதாவது counselling psychology or development management கொடுத்துருக்குறாங்க. வயது வரம்புன்னு பார்த்தோம்னா 21 வயதிற்கு மேல் 40 வயதிற்குள் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு வருடத்திற்கு மேலாக குடும்ப நல ஆலோசனையில் முன் அனுபவம் பெற்ற பெண் பணியாளராக 24 மணி நேரம் சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் பணியமர்த்தப்படுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. உள்ளூரை சார்ந்தவராக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி பெண்கள் வந்து இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த வழக்கு பணியாளர் அப்படிங்கிற பணிக்கான தொகுப்பூதியம் அப்படின்னு பார்த்தோம்னா 18,000 வந்து கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இரண்டாவது பாதுகாவலர் அப்படிங்கிற பணிக்கு பார்த்தோம்னா ஒரு வேக்கன்சி இருக்குது. இவங்களுக்கான எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா 8வது தேர்ச்சி அல்லது 10வது தேர்ச்சி தோல்வி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா 21 வயதிற்கு மேல் 40 வயதிற்குள் வந்து இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா நிர்வாக அமைப்பின் கீழ் பணிபுரிந்தவராக இருத்தல் வேண்டும். 24 மணி நேர சேவை அளிக்கும் வகையில் சுழற்சி முறையில் பணியமர்த்தப்படும். இவங்களும் வந்து உள்ளூரை சார்ந்தவராக இருக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு வந்து பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும் சொல்லி இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிந்தவராக இருக்கணும் சொல்லியும் கொடுத்துருக்குறாங்க. இவங்களுக்கான மாத ஊதியம் தொகுப்பூதியம் பார்த்தோம்னா 12,000 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
அடுத்து வந்து விருப்பம் உள்ளவர்கள் விண்ணப்ப படிவத்தினை அரியலூர் மாவட்ட இணையதளத்தில், அதாவது இந்த வெப்சைட் கொடுத்துருக்குறாங்க, நம்ம வந்து இந்த வெப்சைட்டில் டைப் பண்ணி பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. நம்மளோட விண்ணப்பங்களை வந்து நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ விண்ணப்பங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு அனுப்பப்படும் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நம்ம நேர்லேயும் போய் கொடுக்கலாம் இந்த அட்ரஸில், அப்படி இல்லைன்னா போஸ்ட்டில் அஞ்சல் மூலமாக வந்து அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அனுப்ப வேண்டிய முகவரி அப்படின்னு பார்த்தோம்னா, சகி ஒருங்கிணைந்த சேவை மையம், அரியலூர் அரசு மருத்துவமனை வளாகம், அரியலூர் சித்தா மருத்துவம் எதிரில், அரியலூர் 621704. இந்த அட்ரஸ்க்கு வந்து நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரீச் ஆகிற மாதிரி வந்து அனுப்ப சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வந்து நம்மளோட அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துலாம். அதுக்கானதுமே இதில் ஜாயின் பண்ணி கொடுத்துருக்குறேன். அப்ளிகேஷன் ஃபார் the post, அதாவது இப்போ இரண்டு பணியிடத்துக்கு பார்த்தோம். ஒன்று பார்த்தோம்னா வழக்கு பணியாளர், இன்னொன்று வந்து பாதுகாவலர். வழக்கு பணியாளர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 18,000 வந்து ஊதியம், பாதுகாவலர் அப்படிங்கிற பணிக்கு வந்து 12,000 வந்து ஊதியம் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்களோ அந்த போஸ்ட்டோட டாபிக், அதாவது அந்த பணியோட பெயரை வந்து நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஒரு கோடு கொடுத்துருக்காங்களே, application for the post of அப்படின்னு கொடுத்துருக்காங்களே, அதில் எழுதிருங்க. அடுத்து வந்து ஒரு ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. அதாவது ரீசெண்ட் டைமில் உள்ள பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து இதில் ஒட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து இதில் ஒட்டிருங்க. அடுத்து name of the candidate capital லெட்டரில் வந்து எழுதணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. உங்களோட சர்டிஃபிகேட்டில் உங்களோட நேம் எப்படி இருக்குமோ அதை அப்படியே இதில் கேபிட்டல் லெட்டர்ஸில் எழுதிருங்க. அடுத்து ஜெண்டர், உங்களோட ஜெண்டர் என்ன அப்படிங்கிறத வந்து இந்த பாக்ஸில் வந்து எழுதணும். அடுத்து மூன்றாவது பார்த்தோம்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. ப்ரூஃப் டு பி அட்டாச்சு, அதாவது டேட் ஆஃப் பர்த் இதில் கொடுத்துட்டு உங்களோட பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் ஜெராக்ஸை வந்து இதில் அட்டாச் பண்ணி இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட அனுப்பணும். அடுத்து நான்காவது பார்த்தோம்னா மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. அதாவது உங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இதை வந்து கொடுத்துருங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தோம்னா name of parents, guardian, husband, உங்களோட பேரண்ட்ஸ் நேம் கொடுக்கலாம், கார்டியன், ஹஸ்பண்ட் நேம் இதில் ஏதாச்சும் ஒன்று கொடுங்க, இதில் வந்து எழுதிருங்க. அடுத்து நேஷ்னாலிட்டி கேட்டிருக்காங்க. உங்களோட நேஷ்னாலிட்டி என்ன அப்படிங்கிறத வந்து எழுதணும். அடுத்து ரிலீஜியன் கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறத வந்து இதில் மென்ஷன் பண்ணணும். அடுத்து எட்டாவது பார்த்தோம்னா கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க. நீங்கள் எந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லி இதில் எழுதிட்டு அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை, சாதி சான்றிதழை வந்து ஜெராக்ஸ் காப்பி வந்து நம்ம அட்டாச் பண்ணி அனுப்பணும். அடுத்து ஒன்பதாவது பார்த்தோம்னா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வித் பேஷ், அதாவது என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன படிச்சிருக்கிறீங்க, அது எப்போ முடிச்சிங்க, அதில் உங்களோட பர்சன்டேஜ் என்ன, நீங்கள் பாஸ் பண்ண இயர் என்ன, என்ன கோர்ஸ் படிச்சிங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா எயித்து ஸ்டாண்டர்ட் கேட்டிருக்காங்க. இயர் ஆஃப் பாசிங், அதாவது நம்ம எந்த வருஷத்தில் எயித்து பாஸ் பண்ணோம் அப்படின்னு இதில் ஃபஸ்ட்டு பாக்ஸில் எழுதணும். அடுத்து எயித்தில் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுத்துக்கோ அப்படிங்கிறத வந்து எழுதணும். அந்த எயித்து வந்து மார்க் ஷீட் வந்து இப்போ எல்லா ஜாப்க்குமே கேட்குறாங்க. எயித்து மார்க் உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் படித்த ஸ்கூலில் எயித்து படிச்சிருப்பீங்க இல்லையா, அந்த ஸ்கூலில் போய் உங்களோட ஹெச்எம்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா அவங்க வந்து எழுதி கொடுப்பாங்க. நீங்கள் எவ்வளோ மார்க் அப்படிங்கிறத வந்துட்டு அங்கே ரெக்கார்டை பார்த்து அதை பார்த்து நீங்கள் இதில் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு 10th கேட்டிருக்காங்க, இயர் முடிச்ச இயர், அப்புறம் வந்துட்டு எவ்வளோ பர்சன்டேஜ், 12th அது மாதிரி எல்லாமே கொடுத்துடணும். யூஜி பிஜி அதர் வேறு எதை முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அதுக்கானதை மென்ஷன் பண்ணிடுங்க.
அடுத்து வந்துட்டு 10த்துக்கு பார்த்தோன்னா 10வது இதில் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இன் எனி, உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அது என்ன அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணணும். கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிங்களா, ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையுமே இதில் கொடுக்கணும். அதுக்கப்புறம் எந்த வருடம் வேலை பார்த்தீங்க, அதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. என்ன ஜாப்பில் இருந்தீங்க, எங்கே ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணணும். இது ஃபுல்லாக கொடுத்துருங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே இதில் அட்டாச் பண்ணி அனுப்ப சொல்லுவாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா அதையுமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அட்டாச் பண்ணி இதில் அனுப்பணும். அடுத்து 11வது பார்த்தோம்னா அதர் குவாலிஃபிகேஷன் if any, ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் இருக்குது அப்படின்னா இதில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கான சர்டிஃபிகேட்டுமே இதில் இணைச்சி அனுப்புங்க. அடுத்து 12வது பார்த்தோம்னா பெர்மனெண்ட் அட்ரஸ்ஸு, ரேஷன் கார்டு, அதாவது உங்களுக்கு வந்து நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, இது எல்லாத்தையுமே attach any address proof, உங்களுக்கு வந்து அட்ரஸ் கொடுத்துட்டு ரேஷன் கார்டில் இருக்கும் இல்லையா அந்த அட்ரஸ் ப்ரூஃபு நீங்கள் இதில் ஜாயின் பண்ணலாம். அப்படின்னா ஆதார் கார்டு இந்த மாதிரி உள்ளதை வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து 13வது பார்த்தோம்னா அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், உங்களை தொடர்பு கொள்கிறதுக்கு நீங்கள் இப்போ இருக்கீங்களா தற்காலிகம், அதாவது இப்போ எந்த அட்ரஸில் இருக்கிறீங்களோ அதை வந்து இதில் கொடுக்கணும். அடுத்து 14வது பார்த்தோம்னா காண்டாக்ட் நம்பர்ஸ், உங்களோட ஃபோன் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்கள்கிட்ட காண்டாக்ட் பண்ணி பேசணும் அப்படின்னா எந்த நம்பரை வந்து நீங்கள் கொடுப்பீங்களோ அதை வந்து கொடுத்துருங்க. அடுத்து வந்து மெயில் ஐடி கேட்டிருக்காங்க, நீங்கள் யூஸ் பண்ணுற மெயில் ஐடி வந்து கொடுத்துருங்க. அடுத்து அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் எது வேணும்னா நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து ரீச் பண்ணி அவங்களோட ஆஃபீஸில் வந்து ரீச் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிளேஸு டேட்டு போட்டுட்டு உங்களோட சைன் கேட்டிருக்காங்க. யார் அப்ளை பண்ணுறீங்களோ உங்களோட சைன் போட்டுருங்க. அடுத்து இந்த அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ணுறதுக்கான சப்மிட் பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 12/7/2024 மாலை 5:45ன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்ரஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க, அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. இந்த அட்ரஸ்க்கு தான் உங்களுக்கு ரீச் ஆகிற மாதிரி அனுப்பணும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃப்லைனில் தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் நீங்கள் கேர்ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல்லேருந்து நிறைய நியூ ஜாப்க்கான அப்டேட்ஸ் வந்து டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கோம். நிறைய வீடியோஸ் வந்து டெய்லி கொடுக்குறோம். அதையும் செக் பண்ணி பாருங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்மளோட வீடியோஸ் உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேபி உங்களுக்கு யூஸ் ஆகலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.